அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதம் தமிழ் மாதத்தின் கடைசி மாதங்க. சூரியன் மீன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். இதற்கப்புறம் தான் சூரியன் மேஷத்துல உச்சநிலையை அடைகிறாரு. இந்த மாதத்துல தான் முதல் நாள்ல சிறப்பான காரடையான் நோன்பு வருதுங்க. நீர் ராசியில சூரியன் சஞ்சரித்தாலும் வெயில் பட்டைய கிளப்பக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் கிரகங்களினுடைய சஞ்சாரம் அற்புதமா அமைஞ்சிருக்கு. இந்த பங்குனி மாதத்துல விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள் மற்றும் பாதிப்புகள் வரப்போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புத்திக்கும் யுத்திக்கும் பொண்ணுக்கும் புகழுக்கும் காரகனான குரு, சக்திக்கும் வலிமைக்கும் காரகனான செவ்வாய் அம்சத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் கண்டிப்பா இருக்கும். இந்த பங்குனி மாதம் இதுவரைக்கும் இருந்த நிலையில மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் ராசிநாதன் இணைவதால வேலை பளு சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள்ல சில குழப்பங்கள் ஏற்படலாம். அதை கண்டு கவலை கொள்ள தேவை கிடையாதுங்க. அதே மாதிரி எதிர்பாராத நெருக்கடிகளை இந்த காலகட்டத்தில் நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு செயல்ல லாபம் அப்படின்னா அடுத்த செயல்ல அதற்கு எதிர்மாறான நிலை ஏற்படுங்க. அதனால உங்களுடைய வேலைகள்ல முழு கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. யோசிக்காம எந்த ஒரு முயற்சியிலையுமே இந்த மாதம் ஈடுபட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது ரொம்ப நல்லது. உடல்லையும் மனதிலையும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நெருக்கடி, சலிப்பு, அசதி தோன்றக்கூடுங்க. இருப்பினும் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பொருளாதார முன்னேற்றத்தை உங்களுக்கு உண்டாக்குவாரு, வருமானத்தையும் வழங்குவாரு. தொழில் வியாபாரத்துல முயற்சிக்கேற்ற வருமானத்தை கண்டிப்பா வழங்குவாரு. லாபஸ்தானத்தின் மீது சூரியன் ராகுவின் பார்வையும் பதிவதால அரசு வழியில அனுகூலம், எதிர்பாராத பணவரவு இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. அதே மாதிரி வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். பெண்கள் செயல்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பிள்ளைகளின் நலன்ல அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. பணியாளர்கள் வேலையில மட்டுமே கவனம் செலுத்துங்க. விவசாயிகளுக்கு உழைப்பிற்கேற்ற ஆதாயம் கிடைக்கப்பெறும். அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டா நெருக்கடிகள் இருக்காது. அதே மாதிரி பணியாளர்கள் வழக்கம் போல பணியில மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. புதிய முயற்சி இந்த மாதத்துல வேண்டாங்க. மாணவர்கள் படிப்புல அக்கறை கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனித்துவமான திறமை உங்களிடம் வெளிப்படுங்க. எந்த ஒன்றையுமே செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவர்களால் முடிக்க முடியாததை கூட நீங்க முடித்து காட்டுவீங்க. இந்த மாதம் உங்கள் ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல சஞ்சரிக்கிறதால அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கத்தாங்க செய்யும். உடல் நிலையில எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றலாம். முயற்சிகளை எந்த அளவிற்கு மேற்கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக உண்டாக பெறும். குரு பகவானின் பார்வைகள் ஜீவனஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் உண்டாகிறதுனால தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் விருத்தியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த பணவரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு சூரியன் இணைவதால பிள்ளைகள் நலன்ல கொஞ்சமா அக்கறை செலுத்துவது நல்லது. அதே மாதிரி பூர்வீக சொத்து விவகாரத்துல பிரச்சனைகள் தோன்றலாம் அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. பொறுமையுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அதே மாதிரி பிரச்சனைகளை அடுத்த மாதத்திற்கு தள்ளி வைப்பது நல்லதுங்க. வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களினுடைய எண்ணம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அந்நியரால ஆதாயம் அதிகரிக்கலாம். பணியாளர்களுக்கு பணியில கூடுதல் கவனம் தேவைங்க. அப்படி இல்லைன்னா அதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரும். ஆனா லாபஸ்தானத்திற்கு சூரியன் ராகுவின் பார்வை உண்டாக்குறதுனால எல்லாத்தையுமே எளிதாகவே சமாளித்து விடுவீங்க. அதே போல பண தேவையும் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்கள் நிதானமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய திறமை பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படும். அதே மாதிரி குடும்பத்துல நிம்மதி நிலவும் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். விவசாயிகள் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. எதிர்பார்த்தது இந்த மாதம் கொஞ்சம் இழுபறியாகத்தாங்க நடக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் முயற்சிகளை தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய முயற்சிகளும் தள்ளி போகத்தான் செய்யும். இழுபறியாகலாம், கால தாமதங்களும் உண்டாகலாம். இருப்பினும் கவலை கொள்ள தேவை கிடையாதுங்க. இது தற்காலிகமான ஒரு நிகழ்வு தான். அதே மாதிரி மாணவர்கள் அக்கறையுடன் படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எந்த ஒன்றிலையுமே யோசித்து செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவர்கள் எதிர்பார்க்காத செயல்களை கூட செய்து வெற்றியடைவீங்க. இந்த பங்குனி மாதத்துல உங்களுடைய நட்சத்திரநாதன் ஐந்தாவது இடத்துல சஞ்சரிப்பதால நீங்க விரும்பாத செயல்ல ஈடுபட்டு அவ்வப்பெயருக்கு ஆளாகவும் நேரலாம். அதனால சுக்கிரன் மாதத்தின் பிற்பகுதியில யோகத்தையும் வழங்குவாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். வரவுகள் அதிகரிக்க காண்பீங்க. சிலருக்கு வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் செவ்வாயால ஆரோக்கியத்துல பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு சூரியனால வெளிநாட்டு தொடர்பு ஆதாயம் தருங்க. வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தால் விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது எதிர்பார்த்த வரவை உண்டாக்குவதுடன் ஐந்தாவது இடத்தையும் பார்க்கறதுனால குலதெய்வ அருள் உங்களுக்கு உண்டாக பெறும். அதே போல எல்லா விதமான சங்கடங்கள்ல இருந்தும் விடுபடுவீங்க. குருவின் பார்வைகள் தொழில் வியாபாரத்தை விருத்தி செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல நிம்மதி, பணவரவு உண்டாகும். பணியாளர்கள் பணியில மட்டும் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும் அப்படின்னாலும் கூட எதிர்பார்ப்பு நிறைவேறும் காலகட்டங்க. உழைக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கான மதிப்பு உயர ஆரம்பிக்கும். பெண்கள் பிள்ளைகளின் மீதும் குடும்பத்தின் மீதும் அக்கறை செலுத்துவது நன்மையை தரும். வாழ்க்கை துணையை ஆலோசித்து எந்த ஒரு முடிவும் எடுத்தா சங்கடம் இல்லாமல் போகுங்க. அதே மாதிரி பண நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகள் சாணக்கியத்தனமாக செயல்பட்டு தலைமையிடம் நற்பெயர் பெறுவாங்க. எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். விவசாயிகள் பணியில அக்கறை கொள்வது அவசியமாகிறது. மாணவர்கள் கூடுதல் கவனமுடன் படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சுறுசுறுப்புடன் பணியாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். உடல் சோர்வு முற்றிலுமா இந்த காலகட்டத்தில் மறைஞ்சிடும். வருமானம் அப்படின்னு வரும்போது சீராகவே இருக்குங்க. இருந்தாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காம பணியாற்றுங்க. நண்பர்கள் போல் பழகக்கூடிய விரோதிகளிடம் விருச்சிக ராசியினர் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அவர்கள் உங்களுக்கு எதிராகவே சில சமயம் சதி வேலைகளில் ஈடுபடலாம். குடும்பத்திலையும் உற்றார் உறவினர்களிடமும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய செயல்களை புதிய உத்வேகத்துடன் செய்து முடிக்க வழியும் பிறக்கும். திட்டங்களை சரியாக தீட்டி அவைகளை படிப்படியாக வெற்றிகரமாக நிறைவேற்றுவீங்க. அதே போல உங்களுடைய நண்பர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பாங்க. பெரியோர்களினுடைய ஆதரவு எப்போதுமே இருக்குங்க. ஓய்வு நேரத்துல கேளிக்கைகளில் ஈடுபட்டு மகிழவும் சந்தர்ப்பங்கள் அமைய பெறும். தொழிலில் இருந்த போட்டிகள் குறைய ஆரம்பிக்கும். லாபம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நண்பர்களையும் வாடிக்கையாளர்களையும் அரவணைத்து சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தொய்வுகள் நீங்கி மனதுல உற்சாகம் தோன்றும். அதே நேரம் வெளியில கொடுத்திருந்த பணமும் திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேருவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அப்படிங்கிறதுனால புதிதாக யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். உத்தியோகஸ்தர்கள் பயணங்களால அனுகூலமான திருப்பங்களை காண்பீங்க. சிலர் விரும்பிய வெளியூருக்கு மாற்றலாகி செல்லலாம். அதே மாதிரி மேலதிகாரிகள் சற்று பாராமுறமாகவே நடந்து கொண்டாலும் தொல்லைகள் கொடுக்க மாட்டாங்க. ஆனா சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க.
அரசியல்வாதிகளின் பணியாற்றக்கூடிய திறன் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்தால் உற்சாகப்படுத்தப்படுவீங்க. கட்சியில புதிய பொறுப்புகளையும் பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். அடிக்கடி பயணங்களை செய்து கட்சி பணிகளை தீவிரமா ஆற்றி ஆதாயத்தையும் பார்ப்பீங்க. பெண்கள் கணவரின் பாராட்டுகளை எளிதில் அடைவீங்க. புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண்களை வாங்க வழிவகையுண்டு. அதே மாதிரி பெற்றோர்களினுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அவர்களால் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் எளிதில் நிறைவேறும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பையும் இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. உங்களுக்குரிய பரிகாரம், தினமும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று அபிராமி அந்தாதி பிரயாணம் செய்வதன் மூலமா எதிர்ப்புகள் விலகும், குடும்ப பிரச்சனைகள் தீரும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் ஒன்று, இரண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு.